மேசராசி நண்பர்களே, இன்னைக்கு புதிய புதிய முயற்சி, புதிய புதிய நம்பிக்கை எல்லாம் நீங்க பண்ணுவீங்க. அதெல்லாம் கரெக்டாக நடக்கும். நிகழ்கால நிறம் கத்திரிப்பூ நிறம். ரிஷபராசி நண்பர்களே, இன்னைக்கு செலவுகள் நடக்கும். அது நல்ல நல்ல செலவுகளை பண்ணுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஹாப்பியான நாள். மிதுன ராசி நண்பர்களே, வீடு இல்லை நிலம் அது வந்து சம்மந்தமான இது டென்ஷனு இல்லை வீடு வாங்குறதுல ஆல்ரெடி நீங்கள் அந்த வீடை புக் பண்ணியிருப்பீங்க, இன்னொருத்தவங்களும் அதுக்கு வந்து கேட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை என்ன முடியும். எனக்கு வேறு பிரச்சனை. ராசி நண்பர்களே, நீங்கள் ஆன்மீகத்துக்கான பயணம், இந்த பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணுவீங்க. சண்டை சச்சரவோட தான் எந்த இது பிரச்சனை இருந்தாலும் பிரச்சனை வந்து எல்லாம் சரியாகும். இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் வேலையில கவனமாக இருக்கணும். அப்புறம் குழந்தைகள் மூலமாக டென்ஷன், அண்ணன் தம்பி இல்லை அப்பா அம்மா அவங்க மூலமாக டென்ஷன் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிகழ நேரம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி. அப்புறம் வாழ்க்கை துணையோட நீங்கள் எதுவும் வாக்குவாதம் இது பண்ணுற மாதிரி தான் இருக்கும். தொடு பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்குள்ள நேரம் வெள்ளை. துலாம் ராசி நண்பர்களே, நீ தேவையில்லாம டென்ஷன் கோவம் எல்லாம் குறைச்சிக்கிறது வந்து நல்லது. உங்க ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்குள்ள நேரம் சிறப்பு. ராசி நண்பர்களே, நீங்கள் செய்ய வேண்டிய அந்த விஷயத்த கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்க. அதை விட நீங்கள் டிப்ரெஷன் ஆகிறதுக்கு அதுக்குன்னா கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. நீங்கள் ஆனால் நம்பிக்கையை விடாம தன்னை தன்னம்பிக்கையாக இருங்க. எல்லாம் கரெக்டாக நடக்கும். இன்னைக்குள்ள நேரம் கருப்பு. தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு விட்டு கொடுத்த போகிற மனத்திறமே உங்களுக்கு சுத்தமாக இருக்காது. இன்னைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டியாக தான் இருக்கும். எப்படின்னா கவர்மெண்டோட இடத்த வாங்குவீங்க, இல்லை பில்டிங் கட்டுவீங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து கவர்மெண்டோட கான்ட்ராக்ட் இது பிஸ்னஸ் வந்து பார்ட்னர்ஷிப் வச்சு நீங்கள் கொலாபரேஷன் பண்ணி அதில் இன்கம் பண்ண வைப்பீங்க. இன்னைக்குள்ள நேரம் சரி நம்மள எழுத்தபூர்வமான விஷயம், கம்யூனிகேஷன் விஷயம் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. அதை மட்டும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு இவங்களோட நம்ம வந்து டாப்பாக பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பண்ணுவீங்க, அதுவும் நடக்கும். இன்னைக்குள்ள நேரம் நம்ம ராசி நண்பர்களே, இது வரைக்கும் இந்த கஷ்டம்னா இனிமேல் சரியாயிடும். இனிமேல் பணம் காசு நல்லா சேரும். நீங்கள் லக்ஸரியாக இனிமேல் வாழ தொடங்குவீங்க. இன்னைக்குள்ள மீனராசி நண்பர்களே, நீங்கள் உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கணும். அதை மட்டும் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கம்முன்னு இருந்துக்கணும். ஏன்னா தேவையில்லாம அட்வைஸ் பண்ணுறவங்க அந்த வாய்ப்புலாம் இருக்கும். இதெல்லாம் நேரம்.